சிவாய நம. K T S நேயர்களே, இன் நான் சாமுண்டீஸ்வரி. இன்னைக்கு நம்ம விளக்கு பூஜை எப்படி செய்யறதுன்றதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம விளக்கு வந்து கோலம் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு நான் கோலம் போட்டுக்கிட்டேன் அரிசி மாவில். ஃபஸ்ட் இப்போது இந்த கோலத்துக்கு மேலே நான் முக்காலி வைக்கிறேன். மனம் இருக்கிறவங்க மணக்கட்டை வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நாம் வாழை இலை போடுறோம். வாழை இலைக்கு மேலே பச்சரிசி போடுறோம். வாழை இலைக்கு மேலே பச்சரிசி போட்டுட்டு இது குத்து விளக்கு. குத்து விளக்குக்கு முகம் பார்க்கணும். குத்து விளக்குக்கு முகம் பார்க்கணும். இது தலை. தலை இங்கேருந்து இப்படி பார்க்கும்போது இதுதான் முகம். இப்படி வந் ஒரு சிலர் வந்து இப்படி தப்பாக ஏற்றுறாங்க. இந்த மாதிரி ஏற்றக்கூடாது. இது பின்புறம், இதுதான் வந்து அம்மனுக்கு முன்புறம். இங்கேருந்து இது கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இப்படி தான் வீட்டில் நாம் விளக்கு ஏற்றணும். இது அம்மனுக்கு நம்ம புடவை கட்டுறதுனால இந்த கட்டையை நான் முன்னாடி கட்டி வச்சிருக்கேன். இந்த கொம்பு வந்து நம்மளுக்கு இந்த கட்டை பை இருக்கு இல்லைங்களா, அதுல எல்லாம் வரும். அதை எடுத்து வச்சுக்கிட்டாலே நம்மளுக்கு போதும். இதில் நாம அழகாக கட்டிடலாம். இப்போ சாரி எப்படி கட்டுறதுன்றதை பற்றி நாம பார்க்கலாம். இப்போ நான் புடவையை நம்ம எப்படி ஃப்ளீட் வைப்போம், லேடிஸ் எல்லாருக்கும் தெரியும். ஃப்ளீட் எப்படி நம்ம சாரிக்கு வைப்போமோ அதே மாதிரியே நாம் இதுக்கு ஃப்ளீட் வச்சிடணும். இந்த இடம் அதே போல் முந்தானிலையும் நாம் ஃப்ளீட் வைக்கணும். நல்லா வீடியோ இப்படி காட்டுங்க. இந்த இடம் ஃப்ரண்ட்டு, முந்தானி இதே மாதிரியே நான் ஃப்ளீட் வச்சு பின்னு குத்தி வச்சுருக்கேன். இப்போ எப்படி நம்ம புடவை கட்டணுன்றதை பற்றி பார்க்கலாம். இது சாதா பூ கட்டுற நூல் தான் எடுத்திருக்கேன். நான் இப்போ சுத்த போகிறேன்.
சுவாமிக்கு நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணதுக்கு அப்புறமா எடுத்த வீடியோ இது.